ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. எல்லாம் வல்ல மகாபெரியவருடைய திருவடியை சிக்கன பற்றி குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம் என்னது? குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில். ஆனால் இன்று தெய்வமே குழந்தையாக மாறிய கதையை பார்க்க போகின்றோம். நான் முதல்ல என்ன வரி சொன்னேன்? குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று சொன்னேன். ஆனால் இன்றைக்கு ஒரு தெய்வமே குழந்தையாக மாறியது எதற்கு? ஒரு குழந்தைக்காக. நம்முடைய மகாபெரிய சுவாமிகளுடைய அன்னதான சிறப்பை சொல்லியிருக்கேன். கணவித்வானுக்கும் ஐயாவுக்கும் நடந்த விஷயத்தை சொன்னோம். இளையாத்தங்குடியில் அவங்க இருந்ததை சொல்லியிருக்கோம். அவருடைய பாத யாத்திரை பயணத்தை சொல்லியிருக்கோம். இந்திரா, காமராஜ், எம்ஜிஆர் போன்றவர்கள் பெரியவரை பற்றி வியந்த காரியத்தை சொல்லியிருக்கோம். பெரியவர் பயணப்பட்ட தலங்கள் பற்றி சொல்லியிருக்கோம். இப்படி பல்வேறு விஷயங்களை சொல்லக்கூடிய நாம அவ்வப்போது குழந்தைகளுக்கும் பெரியவருக்கும் உள்ள தொடர்பு குறித்து, அதாவது குழந்தைகளை நேசிக்கக்கூடிய ஒரு மாமகானாக இருந்திருக்கார். பெரியவருக்கு கொஞ்ச காலம் பேரே கும்பகோணத்து சுவாமிகள்னு பேர். குடந்தையில ஒரு முறை முகாமிட்டிருக்கார். ஏராளமான பேர் அப்போ வந்து அவருடைய தொடக்க காலத்தில் அவரை தரிசித்து சேவிச்சு ஆசீர்வாதம் வாங்க வந்தபோது ஆரம்ப கட்ட காலத்தில் அவர் சொன்னாராம், சில சமயம் எனக்கு தனிமையை கொடுத்துருங்கோ, நான் நிறைய படிக்க வேண்டியிருக்கு, கற்க வேண்டியிருக்குன்னு குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு விஜயம் செய்து அங்கே தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு வேதத்தை, ஆகமத்தை எல்லாவற்றையும் கற்றுணர்ந்திருக்கிறார் பெரியவர் என்பதை அவருடைய வாழ்வியல் குறிப்பு நமக்கு சொல்கின்றது. ஒரு முறை கும்பகோணத்துக்கு பக்கத்தில் குத்தாலம் அப்படின்னு இருக்கு. குற்றாலம் வேற, குத்தாலம் வேற. குற்றாலம் திருநெல்வேலி ஜில்லா, கடையநல்லூர் தென்காசிக்கு பக்கத்தில் இருக்கு, அது குற்றாலம். இது குத்தாலம் தஞ்சாவூர்லேருந்து நாகப்பட்டினம் சைடு, இந்த ஜில்லா சைடு, கும்பகோணத்துக்கு பக்கத்தில். அங்கே முருகமங்கலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல, ஏன்னா ஆதாரத்தோடு உங்களுக்கு சொல்கிறேன், பெரியவருக்கு கைங்கரியம் பண்ணுற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் ஒரு ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை, சின்ன வயசுல அவருடைய பால்ய வயதிலேயே பெரியவரை பார்த்தா சிரிக்கிறது, பெரியவரை பார்த்தா அவரை பற்றி ஜெய ஜெயசங்கரை சொல்கிறது, திடீர்னு அவரே அந்த துண்டு மாதிரி இருக்கிறத வேஷ்டி மாதிரி கட்டிக்கிறது, நெற்றி நிறைய விபூதி பூசிக்கிறது, பெரியவர் படத்தை வச்சு விளையாடுறது, இப்படி இளமை முதலே ஒரு பெரிய பாரம்பரிய பக்தராக ஒரு குடும்பத்தை சேர்ந்த குழந்தை இருந்திருக்கான்.
அந்த குழந்தையுடைய அத்தை ஆற்றுல ஒரு நாள் பெரியவருக்கு பிக்ஷாவந்தனம் ஏற்பாடாயிருக்கு. உணவு எல்லாம் பிக்ஷாவந்தனம்லாம் முடிச்சாச்சு. பெரியவருடைய முகாமில் அவர் ஓய்வாக இருக்கும்போது ஒரு மதிய வேளையில் பெரியவர் கொஞ்சம் நித்திரையில் இருந்தபோது இந்த பையனும் ஏதோ தூங்கின மாதிரி இருந்ததான். அப்படி சொடக்கு போட்டு ஒருத்தர் கூப்பிட்ட மாதிரி கனவு இருந்ததாம். முடிச்சு பார்த்தா பெரியவர் வான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்ததாம். தட தடன்னு போனானா பின்னாடி ஓடுற அந்த ஆற்று தண்ணியில் குளிச்சுட்டு விபூதி அட்டுண்டு பெரியவர் சாயந்தரம் எப்போ வெளியில் வருவார்னு பார்த்துருந்து நெடுஞ்சாங்கடையாக விழுந்தாராம். பெரியவர் அவரை பார்த்து சிரித்து, அதோ அங்கே பாரு ஒரு பெரிய பையன் இருக்கான், அவன்கிட்ட போய் அப்படி பண்ணிட்டு வான்னாராம். இந்த குழந்தைக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிட்டான். ஜெய ஜெயசங்கர் சொல்கிறான், பெரியவர் மேலே அளவு கடந்து பக்தி உண்டு இருக்கு, திடீர்னு அவரை பார்க்கறதுக்காக போயிருக்கான், கனவுல பகல் கனவுல கூப்பிட்ட மாதிரி இருந்திருக்குன்னு அப்படி செய்யினா பெரியவா மன்னிச்சுக்கணும், அவன் என்னோட வயசுல பெரியவா, அது செய்கிறது பாவம் அப்படின்னாராம். பெரியவர் ஒரு சிரிப்பு சிரிச்சாராம். அப்படியா, அதோ பாரு உன்னோட ரெண்டு வயசு சின்ன பையன், அவன்கிட்ட போய் அதே மாதிரி செஞ்சு அப்படி பண்ணுன்னாராம். யாராவது என்னைய பார்த்தா சின்ன பையனை வம்புக்கு எடுக்கிறியான்னு திட்டுவாங்க பெரியவா, செய்கிறது அபச்சாரம் தப்புன்னாராம். பெரியவர் சொல்லி கூட இவர் செய்யலை அப்படிங்கிறது ஒன்று, பெரியவர் மேலே கொண்ட அன்பு ஒன்று. எப்படி ஒரு மூத்த வயதுடைய இந்த பையனுக்கு ஒம்பது, அந்த பையனுக்கு பதினொன்று இருக்கும், அந்த பையனையும் செய்ய மாட்டேங்கிறான், சின்ன குழந்தையும் செய்ய மாட்டேங்கிறான். பெரியவர் சொன்னாராம், இப்போ வாசலில் போய் எட்டி பார்த்துட்டு ஓடி வான்னாராம். எட்டி பார்த்துட்டு ஓடி இருந்தாராம். ஒருத்தர் மீசை வச்சுட்டு, அப்போல்லாம் அந்த பெரிய கன்று இருக்கும்ல, அதை வச்சுன்னு ஒருத்தர் நின்னாராம். அவன்கிட்ட போய் மீசைக்கிட்ட இப்படி இப்படி பண்ணி பண்ணி இப்படி இப்படி சொடக்கு போடுன்னாராம். பெரியவா என்னை துப்பாக்கியால் சுற்றுவான் பெரியவான்னாராம் குழந்தைத்தனமா. நான் சொல்கிற எதையும் நீ செய்ய மாட்டில்ல, நான் சொல்கிற எதையும் நீ செய்ய மாட்டில்ல அப்படின்னு பெரியவர் எந்திருந்து உள்ளே போனாராம். சாயந்தரம் ஆறு மணிக்கு அவர் குளிச்சு கிழிச்சி எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வெளில வந்திருக்கார். திருப்பி அந்த குழந்தை அங்கேயே உட்காந்துருந்தது. கிட்ட கூப்பிட்டாராம், என்னை உனக்கு ரொம்ப பிடிக்குமா, என்னை உனக்கு ரொம்ப பிடிக்குமா, உன்னையும் தான் எனக்கு பிடிக்கும், ஆனால் நான் சொல்கிற எதையுமே நீ செய்ய மாட்டேங்கிற. இல்லை பெரியவா, நான் ஸ்லோகமெல்லாம் சொல்லுவேன், நீங்கள் சொல்ல சொல்லியிருக்கல இல்லையோ, நான் டெய்லி நெத்தியில் விபூதியெல்லாம் இட்டுப்பேன், உனக்கு உபநயம் நடந்தாச்சான்னாராம். இல்லை இன்னும் பூணல் போடலை பெரியவானா. இங்கே யாரோட வந்தேன்னாரா. எங்கள் அக்காவோட எங்கள் அத்தையாத்துக்கு வந்தேன் அப்படின்னாரா. உங்கள் அக்காவை கூட்டின்னு வான்னாராம். கூட்டின்னு வந்தாராம். சாதாரண குழந்தை இல்லைம்மா, பண்பின் உச்சமாக இருக்கான், ரொம்ப மனிதநேய அன்பு உடையவனாக இருக்கான்.
இவன் என்னைய பெரியவான்னு நினச்சி வணங்கினா கூட நான் சொல்கிற எந்த சின்ன சின்ன முறை தவறிய காரியத்தை கூட குழந்தை செய்யலை பாரு. அதுதான் ரொம்ப பாரம்பரிய பண்பாடு. மகா கெட்டிக்கார பெரியவா, அவன் டெய்லி ஸ்ரீராம ஜெயம் எழுதாமல் ஸ்ரீராம ஜெயம் எழுதாமல் உங்களை சேவிக்காமல் எந்த வேலையும் செய்ய மாட்டான்னு பதினஞ்சு வயசு மதிக்கத்தக்க அவள் அக்கா சொன்னாராம். பெரியவா சொன்னாராம், ஆ ஆ பொய் சொல்கிற, ஆ ஆ பொய் சொல்கிற, எங்கே இப்போ அத்தையாத்துக்கு வந்தி இல்லை, இப்போ எங்கே ஸ்ரீராம ஜெயம் நோட்டுன்னாராம். கிடுகிடுன்னு ஓடி போய் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டானா குழந்தை. ஃபுல்லாக பக்கத்துக்கு பக்கம் ஸ்ரீராம ஜெயமா. பெரியவா சொன்னாலாம், இப்போ ஒரு நூற்றி எட்டு தடவை எழுது, இப்போ ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதுன்னாராம். எழுதி முடிச்சிடோன்னே பெரியவா பக்கத்தில் வந்தோடனே பெரியவா குங்குமம் கல்கண்டு வெள்ளி காயின் எல்லாம் கொடுத்துட்டு, நீ ரொம்ப சேமமாக நம்முடைய தர்மத்தை வளர்க்கக்கூடிய நியாயமான நல்ல முறையில் வளர்ந்துட்டு வர, உனக்கு இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சம் உண்டு, நீ ரொம்ப மேன்மையாக வருவ, உன்னைய குழந்தைத்தனமாக சில வேலையை செய்ய வச்சுட்டேன்ல, உன்னைய குழந்தைத்தனமாக சில வேலையை செய்ய வச்சுட்டேன்ல, விடு, உன்னைய பார்த்தோன்னே நானே குழந்தையா மாறிட்டேன், உன்னைய பார்த்தோன்னே நானே குழந்தையா மாறிட்டேன். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.